Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்றைக்கு இந்த புத்தாண்டின் முதல் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பார்க்க வந்திருக்கோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அனைவருக்கும் அனைத்து வளங்களையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த ஜனவரி மாதத்தின் ராசி பலனை ஆரம்பிக்கலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் மாத பலனை இன்னைக்கு பார்த்துடலாம். இப்போதான் புத்தாண்டு பலனை சொல்லியிருந்தோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும். புத்தாண்டு பலன்கிறது வருட கிரகங்களை வச்சு நாம குரு, சனி, ராகு, கேது இவற்றையெல்லாம் வச்சு புத்தாண்டு பலன்களை ஒரு வருடத்துக்கு ஃபுல்லாக நாம சொல்கிறோம். மாத பலன்கள் என்பது சனி, ராகு, கேது, குரு இவற்றை தவிர இன்னும் கிரகங்கள் இருக்கு. இன்னும் ஐந்து கிரகங்கள் இருக்கு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன். இவைகளெல்லாம் சந்திரன் இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சியாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு, சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆவார். சுக்கிரன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, செவ்வாய் ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம் இந்த மாதிரி பயிற்சி அடைவார். வருட கிரகங்களோட இந்த ஐந்து கிரகங்களையும் சேர்த்து மாத பலன்களை பார்க்கும்போது அந்த மாதத்தின் துல்லியமான ராசி பலனை நம்ம எடுக்க முடியும். அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நாம் துல்லியமாக பார்க்கலாம்.
நாம இன்னைக்கு சிம்ம ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்துக்கான ராசி பலனை பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பொதுவா கேட்டா இந்த ஜனவரி மாதம் சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா சிம்ம ராசியோட அதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கார். ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு, ஐந்தாம் அதிபதியான குரு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு உங்களோட ராசியையும் பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். சூரியனும் உங்களோட ராசி அதிபதி சூரியனையும் பார்க்கிறார். இது ஒரு அதிர்ஷ்டமான அற்புதமான அமைப்பு. ஒன்று ஐந்து ஒன்பது இந்த காம்பினேஷன் வந்தாலே ஒரு யோகமான கிரக சூழ்நிலை அமைப்பு தான் சொல்லணும். ஒருவருடைய ஜாதகத்துல ஒன்று ஐந்து ஒன்பது இந்த காம்பினேஷன்ல கிரகங்கள் இருந்ததுன்னா அது யோக ஜாதகமா இருக்கும். ராசி பலன்லையும் கோச்சாரத்திலையும் சரி, உங்களோட ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதுல கிரகங்கள் சுப கிரகங்கள் சுப பார்வையில இருக்கும் பொழுது இந்த கனெக்ஷன்ல வரும்போது உங்களுக்கு யோகங்களையே கொடுக்கும், அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், பாக்கியங்களை அனுபவிக்கிற சூழ்நிலையும் கிடைக்கும். மற்ற கிரகங்கள் ராகு, கேது, சனி எல்லாமே சாதகமற்ற இடத்துல இடத்துல இருந்தா கூட இந்த மாசம் இருக்கிற இந்த யோகமான அமைப்பால நீங்க அதையெல்லாம் சமாளிச்சிடுவீங்க. உங்களோட ஹெல்த் வைஸ் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். சனி ஏழாம் இடத்துல இருந்து உங்களோட ராசியை பார்க்கறது ஒரு சாதகமற்ற அமைப்பு தான்.
சனி எப்ப நீங்க வீக் ஆவீங்க, உங்களை அடிக்கலான்னு பார்த்துட்டு இருக்காரு. ஆனா குருவோட பார்வையில நீங்களும் உங்களோட ராசியும் ராசி அதிபதியும் இருக்கிற இந்த சூழ்நிலையில நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. சனியால உங்களுக்கு எந்த தொல்லைகளும் கொடுக்க முடியாது. சனி அப்படியே தொல்லைகளை கொடுத்தா கூட அது சின்ன சின்ன தொல்லைகளா மாறி நீங்க அதை சமாளிச்சிடுவீங்க. உங்களுடைய தொழில், வேலை அமைப்பு, பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களோட பத்தாம் அதிபதி சுக்கிரன். பத்தாம் அதிபதி சுக்கிரன் உங்களுடைய நாலாம் வீட்டுல இருந்து பத்தாம் இடத்தையே பார்க்கறது தொழிலுக்கு ஒரு அற்புதமான அமைப்பு. தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும் அமைப்பு, தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும் அமைப்பு, தொழில் வளர்ச்சி அடையும் அமைப்பு. உங்களுக்கு நாலாம் இடம் செவ்வாயோட வீடு. நாலாம் இடம் என்பது வீடு, வாகனம் இது சம்பந்தப்பட்ட இடம். அந்த இடத்துல சுக்கிரன் அமர்ந்து, அதாவது தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தையே பார்க்கறது. ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க, வீடு, வாகனம், வீடு விற்கிறது, வாங்குறது, இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வண்டி, வாகனம் இந்த ஏஜென்சி எல்லாம் எடுத்திருக்கிறவங்களுக்கும் இதில் ப்ரோக்கரேஜ் பண்ணுறவங்களுக்கும் நல்ல தொழில் முன்னேற்றமும் அதில் நல்ல உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். பதினொன்றாம் இடத்தை சூரியனும் செவ்வாயும் பார்க்கறதும் கூட ஒரு நல்ல அமைப்பு தான். ரெண்டாம் அதிபதி புதன் உங்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடியவர். அவரும் நாலாம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதும் ஒரு நல்ல யோகமான அமைப்பு. இரண்டாம் அதிபதி தொழில் ஸ்தான அதிபதியோட சேர்ந்து தொழில் ஸ்தானத்தையே பார்க்கறது தொழில்ல பண வரவை குறிக்கும் அமைப்பு. அதனால கண்டிப்பா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில்ல நல்ல பணவரவு, லாபங்கள் எல்லாமே இருக்கும். கேது ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களோட பணவரவை தடுக்கிற இடத்துல இருந்தா கூட அது இந்த மாதம் உங்களுக்கு கேதுவோட தடங்கள் எதுவுமே இருக்காது. அடுத்ததா குடும்பம். குடும்பஸ்தானத்துல கேது இருக்காரு, ஏழாம் இடத்துல சனி இருக்காரு. இது வந்து குடும்பத்திற்கும் வாழ்க்கை துணைக்கும் அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை. வயதானவர்களுக்கு அவங்களோட பார்ட்னருக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை ஏற்பட்டு ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு போகிற மாதிரி அமைப்பு இருக்கும். மருத்துவ செலவு இதெல்லாம் இருக்கும். ஆனா இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் வலுவா இருக்கிறதுனால இந்த மாதம் இதெல்லாம் இல்லாம சமாளிச்சிடுவீங்க. புத்தாண்டு பலன்லையும் ராகு கேது பயிற்சி பலன்லையும் ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, நீங்க மாணவர்களுக்கு எதுவுமே சொல்றதில்லை. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட கேட்டிருந்தாங்க, மாணவர்களுக்கும் சொல்லுங்க, எங்க குழந்தைங்களும் படிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பலன் சொல்லுங்க, குழந்தைகள் அமைப்பை பத்தி நாங்க தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம்னு கேட்டிருந்தாங்க. அதனால நம்மளோட இனி வரும் எல்லா ராசி பலன்லையும் மாணவர்களுக்கும் ஒரு சில பலன்களை நம்ம சொல்ல போறோம். மாணவர்களுக்கு இந்த மாதம் நாலாம் இடத்துல சுக்கிரனும் புதனும், அதாவது உங்களோட அறிவுக்கான படிப்புக்கான கல்விக்கான கிரகம் புதன்.
உங்களோட கல்வி ஸ்தானம், படிப்பு ஸ்தானம் நாலாம் இடம். அந்த இடத்துலயே புதன் சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவமா இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களோட கல்விக்கு எந்த தடையும் இல்லை. அருமையா படிச்சிடுவீங்க. அருமையான அமைப்பு தான். ஆனா சனி அந்த இடத்த பார்க்கிறார். நாலாம் இடத்த சனியும் பார்த்துட்டு இருக்கார். இதனால உங்களுக்கு படிப்பு விஷயத்துல சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கும். ஆனா இந்த மாதம் சுக்கிரன் புதன் அந்த இடத்துல இருக்கிறதுனால சமாளிச்சிருவீங்க. ஆனா இந்த வருடம் ஃபுல்லா இருக்கிற அமைப்பு என்னன்னா, நீங்க சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு படிச்சே ஆகணும். இல்லைன்னா சனி உங்களோட படிப்பை கெடுத்துருவாரு. மற்ற விஷயங்கள்ல நேரத்தை போக்காம படிப்புல கவனம் வச்சு படிச்சிடுங்க. இந்த ஜனவரி மாதம் சில கிரகங்கள் சாதகமற்ற இடத்துல இருந்து உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க முடியாத அமைப்புல இருந்தாலும், சில கிரகங்கள் சாதகமான இடத்துல இருந்து உங்களுக்கு நன்மைகளை கொடுத்தே ஆக வேண்டிய அமைப்புல இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக ஜனவரி மாதம் அமைகிறது. நீங்க இதுவரை ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.